Sir, second left.
ஐயோ, sorry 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 sorry.
ஆமாண்ணா, ஆமாண்ணா. நரசிம்மன்.
ஒப்பந்தக்காரர் ஒப்புக்கொண்டிருக்கிறார். எனவே இந்த பணியை தொடங்கி வைத்திருக்கிறோம். நாளையிலிருந்து வேகமாக இந்த பணிகள் நடைபெறும். இந்த மயானத்தை ஒட்டி இருக்கிற மாஞ்சோலை பகுதி மக்கள் அவர்கள் ஒரு சிறிய அளவிலான கோரிக்கை வைத்திருக்கிறார்கள். எதிர்காலத்தில் இந்த அடையாற்றை அகலப்படுத்தி தூர்வாரி தூய்மைப்படுத்தி இந்த கலைகளை பலப்படுத்தும் பணியினை மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவர்கள் 1500 கோடி ரூபாய் செலவில் திட்டமிட்டு அதற்கான பூர்வாங்க பணிகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அப்படி வருகிற போது அடையாற்றங்கரை ஓரமே இந்த வழியை மாற்றிவிட வேண்டும் என்று சொல்லியிருக்கிறார்கள். அது பரிசீலிக்கப்படும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த மயானத்தில் அமையவிருக்கிற சிம்னி என்று சொல்லப்படுகிற அந்த வாயு வெளியேறுகிற அந்த குழாய் 100 அடி உயரத்திற்கு அமையவிருக்கிறது. எனவே இந்த பகுதியில் இருக்கிற பொதுமக்களுக்கு எந்த வகையிலும் இடையூறு இல்லாமல் இந்த எரிவாயு தகன மேடை அமையவிருக்கிறது. குறிப்பாகவும் சிறப்பாகவும் பெருநகர சென்னை மாநகராட்சியில் அமைந்து வருகிற அனைத்து எரிவாயு தகன மேடைகளும் மாலை 6 மணியோடு இந்த தகனம் செய்கிற பணிகள் நிறைவுறுகிற காரணத்தினால் பொதுமக்களுக்கு சென்னையில் பொதுவாக இது போன்ற தகனம் செய்யும் பணிகளினால் பாதிப்பு ஏற்படாத வண்ணம் பார்த்து கொள்ளப்படுகிறது. அதேபோல் இந்த மயானமும் கட்டி முடிக்கப்பட்டதற்கு பிறகு சரியாக மற்ற மயானங்களை பராமரிப்பதைப் போலவே, பெசன்ட் நகர் போன்ற மயானங்கள் பராமரிப்பதைப் போலவே 6 மணியோடு அந்த சடலங்களை எரிக்கும், இறந்தவர்களுடைய உடல்களை எரிக்கும் அந்த பணி என்பது முடிவுற இருக்கிறது.
சார், இப்போ சென்னையில் வந்து பார்த்தீங்கன்னா அங்கங்கே விட்டு விட்டு மழை பெய்து கொண்டிருக்குது. இப்போ மழைக்காலம் தொடங்க இருக்கிற நிலையில சென்னை மாநகராட்சியில் முன்னெச்சரிக்கை நடவடிக்கை என்னென்ன இப்போ மேற்கொள்ளப்பட்டிருக்கு?
இல்லை, வடகிழக்கு பருவமழை இன்னும் தொடங்கலை. ஆனாலும் கூட சென்னையை பொறுத்தவரை மட்டும் இல்லை, தமிழ்நாடு முழுக்கவே அடிக்கடி மழைப்பொழிவுகள் தொடர்ந்து வந்து கொண்டிருக்கிறது. நமக்கு ஒரு நல்ல விஷயம்தான். ஏன்னா மழையை பொறுத்தவரை தேவையான ஒன்று, இன்றைக்கு தமிழ்நாட்டில் எல்லா குளம், குட்டை, ஏரி போன்ற கண்மாய்கள் போன்றவைகள் எல்லாம் நீர் நிரம்பிய நிலையில் இருக்கிறது. சென்னை போன்ற பெருநகரங்கள்.